எல்லாருக்கும் வணக்கம். Munees Tailor சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டெய்லர் வேலை செய்றீங்களோ இல்லை எந்த எந்த வேலை செஞ்சாலும் டைமுக்கு ஒழுங்கா சாப்பிடலன்னா என்ன மாரி நீங்களும் தான் கஷ்டப்படுவீங்க. அதனால எந்த வேலை எப்படி இருந்தாலும் டைமுக்கு சாப்பிட்ருங்க. மற்ற வேலையை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா டைமுக்கு சாப்பிடாதனால தான் எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி கர்ப்பப்பை ப்ராப்ளமும் வந்து நம்ம டேட் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு, நம்ம டேட் வரக்கூடாதுன்னு சொல்லி மாத்திரைலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த கட்டி கர்ப்பப்பை கட்டிலாம் வரும். எனக்கு வந்து கர்ப்பப்பையில கட்டி, கிட்னியில் ஸ்டோனு, பித்தப்பையில கட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் தொண்டையில். இப்போ இது பார்த்தீங்கன்னா என்டோஸ்கோப் போட்டு பார்த்தா நான் உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டு காமிக்கிறேன். நான் போட்டு இப்போ சரியாயிடுச்சு. எதுக்கு நான் இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, டெய்லர் வேலை செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். தேவையில்லாத மாத்திரை மருந்துலாம் எடுத்துக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து எல்லா நோயும் வரும். இது யாருக்கும் இந்த கஷ்டம்லாம் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவே போடுறேன். நீங்கள் கவனமாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், ஓகேவா? டெய்லருக்கு சரி, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நம்ம லேடிஸ்ங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம உடம்ப கவனிக்கலைன்னா வரும். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோடனே நான் ஃபஸ்ட்டே போட்டிருப்பேன், உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது பெரிய வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லர் வேலை செஞ்சாலும் இல்லை நீங்கள் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம உடம்பு ஹீட் ஆக்குற வேலை செய்யும் போது இந்த ப்ராப்ளம்லாம் நம்மளுக்கு வரும். கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேவா? என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியுமே நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உடம்ப கவனமாக பார்த்துக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, இது எதுவும் யாருக்குமே இந்த ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த வந்து வீடியோவே போடுறேன். அல்சர் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து டாக்டர்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணேன். எல்லாமே என்டோஸ்கோப் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து புண்ணு புண்ணா ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்கலன்னா உங்களுக்கு கேன்சர் மாரி வந்துடும் அப்படின்ட்டாங்க. டைமுக்கு சாப்பிடணும். நிறைய டைம் டேபிள் போட்டு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா தான் உங்கள் உடம்பு சரியாயிடும் சொல்லிட்டு நான் எல்லாமே ஃபாலோ பண்ணி ஒரு ஆறு மாதம் மருந்து சாப்பிட்டு எடுத்தேன். அப்போ நிறைய யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நிறைய யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அம்மியில வந்து உங்களுக்கு நிறைய சுரக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கர்ப்பப்பையில கட்டி இருக்குன்னு எனக்கு அப்போதான் தெரிஞ்சுது. கர்ப்பப்பையில கட்டி, கிட்னியில ஸ்டோனு, அப்புறம் பித்தப்பையில கட்டி, எல்லாமே டெஸ்ட் எடுத்தாதான் வந்து உங்களுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட்டே எடுப்பேன்னு சொல்லிட்டாரு அவரு. கேன்சரா மாறுமா மாறாதான்னு சொல்லி ஒரு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்தாங்க. அப்புறம் அதெல்லாம் எதுவும் இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் கர்ப்பப்பை போய் எடுத்துட்டேன். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலி உயிர் போயிடும். மாதம் மாதம் வந்து நிறைய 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 படும். என்னால் சமாளிக்கவே முடியாது. நிற்கிறதுக்கு மாத்திரை போட்டோன்னா அடுத்த மாதம் வந்து குழந்தை பிறக்கிற வலி மாரி வலி வச்சு தான் அந்த பீரியட்ஸ் நம்ம வெளியே வர வச்சுட்டு தான் நம்மளுக்கு சரி பண்ணும். அதனால வந்து டேட்டு வருதுன்னா இங்கே ஏன்னா கோயிலுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்லி மாத்திரைலாம் போடாதீங்க. நிற்கிறதுக்கோசரம் மாத்திரை மூணு நாள் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரத்து வரட்டும்னு சொல்லி கடவுள் மேலே வாரத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து மாத்திரைலாம் போடாதீங்க. சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரும். கட்டிலாம் அதனால தான் வருதுன்னு எனக்கு டாக்டர் சொன்னாங்க. நான் கோயில் கோயிலாக நிறைய போவேன், அதனால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம், அதனால தான் இந்த ப்ராப்ளம் இல்லை, மாத்திரை நிறைய போடுவேன் டேட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தள்ளி போகிற மாத்திரை. அது இப்படிலாம் பண்ணி எங்களுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ணி கை கால் மரத்து போகுது, தூங்க முடியல, வண்டி ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன் இப்போ ஆப்ரேஷன் பண்ணியும். அதனால வந்து நீங்க கட்டி வரைக்கும் ஒரு எம்எம் ரெண்டு எம்எம்லாம் வருது போதே கர்ப்பப்பையில யாருக்குன்னா கட்டி வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க வாழைப்பூ சாறு குடிங்க. வாழைப்பூ சாறு குடிச்சா அது பெருசாக்காத பாத்திரமா நம்மளுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஆஹ் மெனோபாஸ் வந்துச்சுன்னா கட்டி சுருங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட்டு, எனக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சொல்றாங்க. நான் எப்படி சே அப்புறமா இப்ப கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. ஏன்னா மாசம் மாசம் வயிறு வலி உயிர் போயிடும். போய் போய் வீட்டுல கடைக்கு வருவேன், என்னால வேலை செய்ய முடியாது. திருப்பியும் ஆஸ்பத்திரி போய் வலி ஊசி போட்டு தான் அப்புறம் மாதிரி ஆகும். அது ரொம்ப கஷ்டங்க. அப்புறம் வந்து நம்ம டேட்டு வராதுக்கு மாத்திரை கொடுத்தாங்கன்னா அது திக்காயி தோல் திக்காயிடுச்சு, அது வரும்போது நிறைய ஊத்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க டேட்டு இந்த பீரியட்ஸு. ரொம்ப கஷ்டங்க. ஆனா அதனால வந்து கர்ப்பப்பை கட்டிலாம் வராத பாத்துக்கோங்க. கண்ட கண்ட மாத்திரைலாம் போடாதீங்க. பீரியட்ஸ் வந்து மூணு நாள் தள்ளி போகணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வேற ஒன்றும் இல்லை. நிறைய தண்ணி குடிங்க, உடம்பு ஹீட் ஆக்காத பொருளை பார்த்து சாப்பிடுங்க. நம்ம தைக்கிற வேலை செஞ்சாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு அதுதான் நல்லது. நிறைய கீரையும் காய்கறிகளும் நிறைய சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நிறைய வைத்தியம் பார்த்துக்கலாம். வெந்தயம் நிறைய சாப்பிடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க. நான் பாதாம் பிசின் ஊற வச்சு நைட்டே சாப்பிட்றேன் இப்பெல்லாம். நீங்கள்லாம் வந்து கர்ப்பப்பை ப்ராப்ளம் வரக்கூடாது, நம்ம அழுக்கெல்லாம் வெளியே வந்தோம்னா பாதாம் பிசின் ஊற வச்சு நைட்டே ஊற வச்சு கொஞ்சமாக ஊற வச்சிங்கன்னா நிறைய வரும். அது அது நம்ம நல்ல சப்புன்னு தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டுனா உங்களுக்கு வந்து உஷ்ணம் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா ஃபைல்ஸ் ப்ராப்ளம்லாம் வந்துடும் நம்ம ஃபுல்லாக தைக்கிறது. என் நோய் யாருக்குமே என் நோய் வரக்கூடாதுன்னு தான் நான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நான் சொல்கிறேன். என் அக்கா தங்கச்சிங்களுக்கும் நான் என் அக்கா தங்கச்சிங்க நினச்சி தான் உங்களுக்குலாம் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் இந்த நோயெல்லாம் வரக்கூடாது இல்லையா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நான் இதை அப்படியே கட்டிங் வீடியோவும் போட்டுருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படியே. எல்லாரும் வந்து அவேர்னஸாக இருங்க, சரிங்களா? வேலையும் முக்கியம், நம்ம உடம்பும் முக்கியம். நம்ம வீட்டையும் பார்த்துக்கணும், வேலையும் பார்க்கணும். அதுக்கு நம்ம சம்பாதிக்காம இருக்க முடியுமா? சம்பாரிச்சு தானே ஆகணும். சம்பாரிச்சாதான் நம்ம குடும்பத்தையும் ரன் பண்ண முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு பேர் சம்பாரிச்சாதான் நம்ம வந்து பசங்க படிக்க வைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே முடியும். எல்லாரும் இப்போ ஒரு இருபதாயிரத்துலாம் குடும்பம் பண்றது ரொம்ப கஷ்டம். மாசம் இருபதாயிரம் சம்பாரிச்சா கூட பத்தாது இப்போ.
சிம்பிளாக குடும்பத்துக்கு சொல்கிறேன். நம்ம வாடகை வீட்டில் இருப்போம், நம்ம எவ்வளோ வாடகை தர வேண்டியிருக்கு. உடம்ப கெடுத்துக்கிட்டு நம்ம என்ன நம்ம ஒர்க் பண்ணால் கூட நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் தான் திருப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். உடம்ப வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், வேற ஒன்றும் இல்லை. கிட்னியில் ஸ்டோனு வரக்கூடாதுன்னா நிறைய தண்ணி குடிச்சிட்டு வாழைத்தண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிட்னியில் ஸ்டோன் வராது. டெய்லி மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். மிஷினில் வேலை செய்கிறவங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும். நான் வலி உயிர் போய் ரெண்டு கல் எனக்கு வெளியே வந்துடுச்சு. இப்போது இன்னும் ரெண்டு கல் இருக்குது வயிற்றுக்குள்ளே. என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஏதோ வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. எதனா ஒன்றா கூட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அவேர்னஸாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் போடுறேன். எல்லா சிஸ்டர்ஸும் கவனமாக இருங்க, வேற ஒன்றுமே கிடையாது. நல்லா சாப்பிடுங்க, எது வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் வந்து கவனமாக ச உடம்ப பார்த்துட்டு சாப்பிடுங்க, வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம வேலைக்கு தகுந்த சாப்பாடு, வேற ஒன்றுமே கிடையாது. உடம்பே தான் மருந்து டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம வந்து வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றுமே ஆகாது. இப்போ கர்ப்பப்பை க கட்டி வந்துட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி என்ன தெரியுமாச்சு, ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு திருப்பியும் ரத்தமாக போக ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு பார்த்தா டாக்டர் சொல்லுது ஏதோ ஒதுங்கிடுச்சு அப்படிதான் உங்களுக்கு வருதுச்சு. அப்புறம் பார்த்தா உள்ள வந்து தையல் ஏதோ விட்டுடுச்சு, அதனால வந்து ரத்தமா போய் நிற்கவே இல்லை. மூணு நாள் திருப்பி ஆஸ்பத்திரியில வச்சு சரி பண்ணாங்க. ஒரு வாட்டி கத்தி உடம்புல பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு வந்து எதனா ஒன்று வந்துட்டே இருக்கும். அதனால தான் நான் சொல்றேன். அதனால வந்து கவனமா இருங்க. யாருக்கும் எதுவுமே வரக்கூடாது. நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், அதுதான். உம் நோய் இல்லாம வாழணும் எல்லாருமே. அதுதான் நம்ம வேலையும் பார்க்கணும். நோய் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு எடுத்து நிறைய காசு எடுத்து கொடுக்காம நம்ம சம்பாதிக்கிறது நம்ம வீட்டுக்கு செலவானா போதும், ஆஸ்பத்திரிக்கு செலவே ஆகக்கூடாது. அதனால கவனமா இருங்க, வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் வந்து சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகாம. ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கட்டிங் நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைவ்லேயும் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒன்றும் வாட்ச் ஹவர்ஸ் வரல. வாட்ச் ஹவர்ஸ் வரதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே என் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை எடுத்தால் தைக்கலாமா தைக்கக்கூடாதான்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். கர்ப்பப்பை எடுத்தால் தைக்கவே கூடாது. பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன்னா ஆறு மாதம் மிஷின் மதிக்கக்கூடாது. ஹோல்ஸ் போட்டிருந்தா நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு மிஷின் மதிக்கக்கூடாது. எனக்கு அதுதான் கண்டிஷன் சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறப்போ மூணு மாதத்துக்கு நான் வேற ஆள் போட்டிருந்தேன். நம்ம ஆ கடையில் இல்லைன்னா வேலையே வரலன்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுக்கான வேலை வந்து நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயம் இதால் நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால வந்து உடம்ப கவனமாக பார்த்துக்கங்க. ஆப்ரேஷன்லாம் நம்மளுக்கு வரவே கூடாது ஆண்டவா, அதெல்லாம் இல்லாமல் நம்ம சம்பாதிக்கணும். நான் ஆண்டவர் எல்லாரும் அதான் வேண்டிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. ஆப்ரேஷன்லாம் நம்மளுக்கு யாருக்குமே வரக்கூடாது, சரிங்களா? இதுதான் என் ஆப்ரேஷன் ரிப்போர்ட். இது ரிப்போர்ட்டு, நான் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே சரி உங்களுக்கு தெரியணும்னு நான் இதை போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. Thank you for வாட்சிங். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க இதே மாதிரி. உங்களுக்கு இது ஏன்னா டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.